இன்று பதிமூன்றாம் திகதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரங்கள் காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. இன்றைய ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேஷம், இன்றும் சந்திராஷ்டமம் இருப்பதால் கடந்த காலத்தை நினைத்து அவ்வப்போது கொஞ்சம் பதற்றமடைவீர்கள். நல்ல வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்தாமல் விட்டுவிட்டோமே என்று வருத்தப்படுவீர்கள். வியாபாரத்தில் பற்று வரவு சுமாராக இருக்கும். உத்தியோகத்தில் சவால்களை சந்திக்க வேண்டி வரும். எதிர்பார்ப்புகள் தாமதமாகி முடியும் நாள். ரிஷபம், உங்களுக்குள்ளேயே ஒரு சில உறுதிமொழிகளை எடுத்துக்கொள்வீர்கள். தாய்வழி உறவினர்களின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் உயரதிகாரி ஆதரிப்பார். எதிலும் கவனம் தேவைப்படும் நாள். மிதுனம், உங்கள் செயலில் வேகம் கூடும். பிள்ளைகளால் சமூக அந்தஸ்து ஒருபடி உயரும். உங்களால் மற்றவர்கள் ஆதாயமடைவார்கள். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாளுவீர்கள். உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். திடீர் யோகம் கிட்டும் நாள். கடகம், புதிய திட்டங்கள் நிறைவேறும். பிள்ளைகள் கேட்டதை வாங்கித் தருவீர்கள். உங்களைச் சுற்றியிருப்பவர்களில் நல்லவர்கள் யார் என்பதை கண்டறிவீர்கள். வியாபாரத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். சிம்மம், புதிய கோணத்தில் சிந்தித்து பழைய சிக்கலை தீர்ப்பீர்கள். வெளிவட்டார தொடர்புகள் விரிவடையும். யோகா தியானத்தில் மனம் லயிக்கும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் வந்து போகும். வியாபாரத்தில் கடினமாக உழைத்து லாபம் ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் மதிக்கப்படுவீர்கள். உழைப்பால் உயரும் நாள். கன்னி, உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். சொத்து பிரச்சினைக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். விவாதங்கள் சவால்களில் வெற்றி பெறுவீர்கள். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். மாறுபட்ட அணுகுமுறையால் சாதிக்கும் நாள். துலாம், இங்கிதமாக பேசி எல்லோரையும் கவருவீர்கள். பிள்ளைகளை புதிய பாதையில் வழிநடத்துவீர்கள். ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். திடீர் திருப்பம் நிறைந்த நாள். விருச்சிகம், ராசிக்குள் சந்திரன் இருப்பதால் உங்களிடம் இருக்கும் சில பலவீனங்களை ஒவ்வொன்றாக சரி செய்து கொள்ள பாருங்கள். உங்களுடைய அணுகுமுறையை மாற்றுங்கள். வியாபாரத்தில் போராடி லாபம் ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் விமர்சனங்களை ஏற்றுக்கொள்வது நல்லது. பேச்சில் இங்கிதம் தேவைப்படும் நாள்.
தனுசு, குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து போகும். அனாவசிய செலவுகளை குறைக்க பாருங்கள். சகோதர வகையில் அலைச்சல் உண்டு. வியாபாரம் சுமாராக இருக்கும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். எதிலும் நிதானம் தேவைப்படும் நாள். மகரம், சாதிக்க வேண்டுமென்ற எண்ணம் வரும். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். காணாமல் போன முக்கிய ஆவணம் ஒன்று கிடைக்கும். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு சில ஆலோசனைகள் தருவீர்கள். மதிப்பு கூடும் நாள். கும்பம், மற்றவர்களால் செய்ய முடியாத செய்யற்கரிய காரியங்களையெல்லாம் முடித்து காட்டுவீர்கள். உடன் பிறந்தவர்களின் பிரச்சினையை தீர்த்து வைப்பீர்கள். பிரபலங்கள் உதவுவார்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் முக்கிய அறிவுரை தருவார்கள். இனிமையான நாள். மீனம், உங்களுடைய ஆலோசனைகளை எல்லோரும் ஏற்றுக்கொள்வார்கள். பழைய உறவினர் நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். உங்களால் பயனடைந்தவர்கள் இப்பொழுது உங்களுக்கு உதவி செய்வார்கள். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். மாற்றம் உண்டாகும் நாள்.